எல்லாருக்கும் வணக்கம். ராஜா சாருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த லெனின் சாருக்கு முதல்ல மிகப்பெரிய நன்றி. அவர் பக்கத்தில் உட்காந்துட்டேன், ஃபோட்டோலாம் நிறையா எடுத்துட்டீங்க இல்லையா? நாளை பேப்பர்லாம் வரும் இல்லையா? எனக்கு வரலாறு இருக்குது இனிமேல். இந்த படம் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெண்ணிலா கபடிக்குள்ள நானும் நடிச்சிருக்கேன். நான் அவன் பேர் ஆண்டனி இல்லை, அப்போ எனக்கு அவனை பங்குன்னு தெரியும். நானும் அவனில் வெண்ணிலா கபடி என்னை ஆடிஷன் பண்ணது லெனின் சார் தான் பண்ணார். என்னை ஆடிஷன் பண்ணது லெனின் சார்கிட்ட நீங்கள் பழகிறதுக்கு யார் என்ன எப்படிப்பட்ட ஆளுன்னு அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் எல்லாரையும் சமமாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். அப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரைக்கும் நைட் ஷூட்லாம் போயிட்டுருக்கோம், கத்தி பேசுகிறோம்லாம் பார்த்துருக்கேன், தூங்காதீங்க அப்படின்னு. ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டும் போயிட்டு, அக்கா சித்ராக்கா அக்கா கொஞ்சம் நேரம் தூங்காதக்கா, எங்கே அங்கேருந்து நம்ம இப்ராஹிம் எங்கே போயிட்டான், இப்படி தான் பேசுவார் இல்லை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. யாருமே கத்தி பேசவே மாட்டார், அன்பாக தான் பழகுவார். அதோட இயல்பே அது அப்படி தான். அது மனுஷனாக இருந்தாலும் சரி, மற்ற உயிரினமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனுஷன். ரெண்டாயிரத்தி பதிமூணு என்று நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு தடவை கதை சும்மா சொன்னார், பிடிச்சிருந்து. என்கிட்ட இப்போதைக்கு கையில் காசு இல்லை சார், நான் நல்லா ஒரு வேளை வந்துட்டேன்னா காசு சம்பாரிச்சு ஒரு நாள் எடுக்கலாம் இந்த படத்தை அப்படின்னு சொல்லி பேசினேன். என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தார். எனக்காக வெயிட் பண்ணார், கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணார். அது வரைக்கும் கொஞ்சம் நான் அந்த ஊர் ஜனங்களை ரெடி பண்ணணும் செய்து நான் அங்கே போய் அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய பொறுமை வேணும். பந்தம் ப்ரொடியூசர் கிடைச்சாங்க, இல்லை ஒரு கதை பண்ணோம், இல்லை ஒரு சம்பாரிச்சோம் அப்படி போகணும் அப்படின்னு தன்னோட லைஃப்பை அப்படி அப்படி யோசிக்காமல், நான் எல்லா விதமான கதைகளும் பண்ணக்கூடிய தகுதியான ஒரு ஆள், சினிமாவை நல்லா தெரிஞ்ச ஒரு மனுஷன், அவரால் அதுவும் முடியும், அது முடியாதுன்னு இல்லை. ஆனால் அவர் விருப்பப்பட்ட, அவர் சொல்ல விரும்புகிற, அவருக்கு சரின்னு படுற கதைகள் எடுத்து சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அது எனக்கு ஏன்னா எனக்கு ஏன் கதையை முழுசாக கேட்கலன்னா, எனக்கு கதை கேட்டு ஒன்றும் ஆகும் போகிறதில்ல. ஏன்னா எனக்கு அவர் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது, அவரோட சிந்தனை மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கு மேலே உட்காந்து அப்புறம் அது நோண்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு பட்டுச்சு. நீங்கள் இப்போ நான் இது வரைக்கும் ஷூட்டிங் ஒரு நாள் கூட போனதில்லை, வந்ததில்லை இல்லை சார். ஷூட்டிங் ஸ்பாட்டு நான் வந்ததில்லை. படம் முடிச்சு ஒரு நாள் போட்டு காமிச்சாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ட்ரிம் பண்ணி ஒரு நாள் காமிச்சாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தென் பங்கு ரொம்ப நாளாக இருக்கான், திறமசாலி. இவ்வளோ நேரம் பேசும்போது கேட்டிருப்பீங்க அவன் எவ்வளோ சுவாரஸ்யமாக பேசுகிறான். அது அவனோட பெரிய ப்ளஸ். இது அவன்கிட்ட எந்த சீனை கொடுத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவன் அழகாக ப்ரெசென்ட் பண்ணுவான். அது அவனோட திறமை. ஆண்டனி முதல்ல பேர் மாற்றலாம் சொன்னாங்க, இல்லைடா உன்னோட ஒரிஜினல் பேர் ஆண்டனி, அதே வச்சுக்கோ, அது அழகாக இருக்குது, அதே வச்சுக்கோ அப்படின்னு. இந்த பொண்ணு காயத்ரி வந்து வேறொரு படத்துக்கு ஆடிஷன் பார்த்துருந்தாங்க. பிரேம் சார் அந்த நான் ஒரு பக்க கதை படத்துக்குலாம் ஆடிஷன் பார்த்தாங்க அன்றைக்கி. என்னம்மா அதுக்கு ஆடிஷன் பார்த்தோம், அங்கே கேட்டோம், அங்கே ஃபோன் பண்ணி கேட்டோம் யாராவது இருக்காங்களான்னு. அப்போ இந்த பொண்ணை ரெஃபர் பண்ணாங்க. அப்புறம் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். பார்த்தோம் இல்லைன்னு சார் ஓகேன்னு சொன்னார். இப்படி தான் எல்லோரும் வந்தாங்க. ஆறு பாலா எனக்கு அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் டென் இயர்ஸ் தெரியும். ஆள் தான் பார்க்க கொஞ்சம் மாடுமா இருப்பான், ஆனால் ரொம்ப குழந்தை அவன். ஆக்சுவலாக வந்து is very Innocent. கோவப்படுவான், ஆனால் ரொம்ப இன்னசென்ட் அவன். சிரிச்சுட்டே இருப்பான், ஆனால் நம்ம செம்மையாக கோவப்படுவான், பட் இன்னசென்ட் அவன். இதெல்லாம் விட தலைவர் ராஜா சாரோட அந்த பாட்டுக்கு நான் அடிமைன்னு சொல்லலாம். பாட்டு, பிஜிஎம். மோஸ்ட்லி நான் லாங் டிரைவ் காரில் தான் போவேன். போகும்போது வந்து சமீபமாக தான் கேட்க ஆரம்பிக்கிறேன். பட் ஆனால் ராஜேஷோட பிஜிஎம்மோ இல்லை சாங்கோ ஏதோ ஒன்று கேட்டேன்னா நான் பாட்டு மாற்ற வேண்டிய அவசியம் கூட இருக்காது. இந்த பாட்டு வேணாம், இதுக்கப்புறம் அடுத்த பாட்டு போகலான்ற மாற்ற அவசியம் கூட இருக்காது. என்றைக்குமே இந்த உலகத்தை நோக்கி தமிழனா நான் பெருமையாக சொல்லிக்கிற விஷயம், எங்கள் கூட ராஜா சார் இருக்காரு, உங்க கூட யார் இருக்கான்னு கேட்கலாம். அந்தளவுக்கு நான் பெருமைப்படுற ஒரு மனுஷனோட நான் வேலை பார்த்துருக்கேன். எனக்குமே பெரிய சந்தோஷம் எனக்கு. இந்த படத்தோட ரிலீஸ் சீக்கிரம் பிளான் பண்ணுறோம். நிச்சயமாக இந்த படம் இந்த படத்தை பற்றி சொல்லலாம். இது ஒரு எளிய சாதாரண மக்களுடைய அவங்க வாழ்க்கையில் இருக்க ஒரு சாதாரண கனவு, ஒரு அழகாக ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டுற மாதிரியான ஒரு உணர்வு தான் இந்த படம். அந்த சிட்டுக்குருவி கூடு கட்டணும்னு ஆசைப்படுது. ஆனால் இங்கே சுற்றி நடக்கிற அரசியல், மற்ற மனுஷங்க, இது எல்லாமே சேர்ந்து அவங்க லைஃப் என்னவா மாற்றுது, அவன் என்னவா ஆகுறான் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆசை, கனவு, ரெக்க முளைக்கணும், பறக்கணும், இது எல்லா கனவும் இல்லாத மனுஷனே கிடையாது, இது எல்லாருக்குமே இருக்கிறது. அப்படி இருக்கிற ஒரு சாமானியனுடைய வாழ்க்கை தான் இந்த படம். இந்த படம் பார்த்த என்னை இந்த படம் தொட்டுச்சு. நிச்சயமாக பார்க்க போகிற மற்றவங்களும் இதை தொடுன்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்தவங்க அனைவருக்கும் நன்றி. Thank you, thank you.